guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசியில் மூன்று நட்சத்திரங்கள், மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார் அந்த குரு. குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி. ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கும், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையறதுக்கும், ஒரு தொழில் தொடங்குறதுக்கும் எல்லாத்துக்குமே குரு பலம் பார்ப்பாங்க. இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் முழுமையான சுப கிரகம் இந்த குரு பகவான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த பாவத்துக்கு அதிபதியாக வரார் உங்க ராசிக்கு, அந்த ராசிக்கு உண்டான பலன்களை பார்வை மூலயமா கொடுக்க போறார். உங்க சுய ஜாதக அடிப்படையில என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கெடு பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இந்த குருவுடைய பெயர்ச்சி தசா புத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா படிக்கக்கூடிய காலங்களில் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தி நாலு வரைக்கும் எடுத்துப்போம். ராகு தசை ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு. ஆறு அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம், மறைமுக எதிர்ப்பு, மறைமுக கடன் எல்லாமே அந்த ஆறாம் இடத்தை வச்சு தான் சொல்றது. குரு பயிற்சி ஆகக்கூடிய இடத்துல திருவாதிரை நட்சத்திரம், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சதய நட்சத்திரம். குரு பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை, அதாவது பத்தாம் இடத்துல உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார், அங்கே சுவாதி நட்சத்திரம். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுவால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த டைம் என்ன மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் விலகும். குருவை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல மறையிறது சிறப்பு. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். ஏழரை சனியில் நிறைய படிப்பு தடைப்பட்டிருக்கும். ஒரு சில பேர் வந்து படிப்பெல்லாம் விட்டு வேலைக்கு போயிருப்பாங்க. இப்போ படிப்பு தொடரக்கூடிய சூழ்நிலை, அந்த ஒரு எண்ணங்கள் வரும், படிப்பு தொடரணும், மேல் படிப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய காலம். ஏதோ ஒரு கரஸ்பாண்டில் கூட ஏதாவது பண்ணுவீங்க, அது மாதிரி படிப்பு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேரு புகழ் கிடைக்கும். இந்த கலை, அதாவது பரதநாட்டியெல்லாம் கற்றுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். ஊக்கம் கிடைக்கும். இப்போ வந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். ஃபஸ்ட்டு இடத்துல வர்றது, இது மாதிரியான வாய்ப்புகள் இந்த நேரங்களில் உண்டு. குரு மறையிறது அந்த அளவுக்கு சிறப்புனே சொல்லலாம். ரெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை, பொருளாதாரம் சொல்லக்கூடிய இடத்துக்கு குருவுடைய பார்வை.
நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த டைமில் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலம். ஏழரை சனியில் அது இருந்திருக்காது, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ கஷ்டமே இல்லாமல் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கன்னு வச்சுங்களேன், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இது வரைக்கும் தடையாக இருந்திருக்கும், இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள், இது எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா, ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி தான் ஆறாம் இடத்துல மறைகிறார், அது சிறப்புன்னு சொல்லலாம். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை அப்படிங்கிறது ராசிக்கு மூணாம் அதிபதி விரையாதிபதி. இந்த குரு தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மைகள் செய்யாது. பகை கிரக தசை, அதாவது இந்த ராசிக்கு நன்மை செய்யாத கிரகம். அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னுல மறைஞ்சு தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருக்கும். மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணியிருந்தால் ஏழரை சனிக்கு முன்னாடி நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துருக்கும். ஏழரை சனிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டம்தான். ஏழரை சனியில் படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ ஏழரை சனி விடுதலை ஆயிடுச்சு. மூணாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி, ராகு கேது ரெண்டாம் இடத்துக்கு ராகு, எட்டாம் இடத்துக்கு கேது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராகுவோட கனெக்ட் ஆகிறாரு. குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல ராகுவோட நட்சத்திரம், அவர் இருக்கக்கூடிய இடத்துல ராகுவோட நட்சத்திரம். ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுல ராகுவையும் பார்க்கிறார், ராகுவோடைய நட்சத்திரத்தையும் பார்க்கிறார். இப்போ குரு மறைவு ஸ்தானத்துல இருக்கு. தசா புத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள் உங்க வயதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்னலாம் பாதிப்புல இருக்கோ, வேலை வாய்ப்பு ரீதியாக பாதிப்பு இருக்கா, வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக பாதிப்பு இருக்கா, தொழிலில் நல்லா இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை தான் குரு பார்க்குறார், பத்தாம் இடத்தை. அங்கே ராகுவோட நட்சத்திரம். இது ராகு கேதுனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சிறப்பு. ஒரு சில பேருக்கு வந்து ராகு கேது பாதிப்பு இருந்துச்சுனாக்கா, அதாவது ராகு கேது தோஷம், காலசர்ப தோஷம் இது மாதிரி இருந்துச்சுனாக்கா தொழிலே ஒத்து வராது. தொழில் அப்படிங்கிறது ஒரு சில இடத்துக்கு போனால் நிற்கவே முடியாது, வேலையில் கூட நிரந்தரமாக நிற்க முடியாது. இப்போ நிரந்தர வேலை கிடைக்கும், நிரந்தர தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் இது மாதிரி கொடுக்கும் இந்த குரு பகவான். குரு பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பு. வேலை ரீதியாவோ தொழில் ரீதியாவோ நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக இந்த காலகட்டங்கள் முன்னுக்கு வருவீங்க, அதாவது பண வரவுகளை கொடுக்கும். இப்போ கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களை தீரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் ஏழரை சனியில் நிறைய தடை, அதாவது திருமணம் கூடி வந்து நிச்சயிக்கப்பட்டு கூட நின்று இருக்கும், நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது, ஜென்ம சனியாக இருக்கும்போது கூட ஒரு வார்த்தை விட்டா கூட அந்த வார்த்தையில் நிறைய நுணுக்கம்லாம் பிடிப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அந்த வார்த்தைகள். அதனால் திருமண ரீதியாக ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். உங்களை பார்த்தவங்க எல்லாமே பிடிக்கல அப்படின்னு தான் போயிருப்பாங்க. அது மாதிரி திருமண ரீதியாக நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ திருமண ஏற்றங்கள் உண்டு. உடனடியாக திருமணம் நடக்கும். இதுக்கு குரு பலம் தேவையா அப்படின்னாக்கா குரு பலம் தேவையில்லை. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தாலே போதும். குடும்பஸ்தானத்துக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒருத்தர் சேர்க்கறது, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் இது மாதிரி வந்துடும். ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வை இருந்தாலே ஒருத்தர் வந்து புதுசாக புது வரவு ஒன்று வரும், அது குழந்தையா இருக்கலாம், இல்லை திருமணமாக இருக்கலாம், சுப விசேஷங்கள் அதிகமாக வரும், அது மாதிரி கொடுத்துரும் இந்த குரு பகவான். இது வந்து குரு தசையில், ஏன்னா குரு தசை அப்படிங்கிறதே அவயோக தசை தான். இப்போ ஏழரை சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து அவரோட வேலையை தானே பார்ப்பாரு, அந்த தசைக்கு என்ன பலன்களோ அதை தானே கொடுப்பாரு. அப்போ கோச்சார ரீதியாக ஆறில் மறையிறது சிறப்பு தானே, அப்படியே தொடருது, நல்ல பலன்கள் தொடரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இருந்தீங்களோ, எந்த அளவுக்கு புகழ்ச்சியில் இருந்தீங்களோ, எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு இடத்துல இருந்தீங்களோ, அது எல்லாமே இப்போ கிடைக்கும், உடனே கிடைக்கும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, திருமணம் ஆகலை, முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது திருமணம் ஆகலை, திருமணம் கூடி வந்துடும். இப்போ கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த குரு தசையில் ஒரு சில பேருக்கு குரு பதினாறு வருடத்தில் பத்து வருடத்துக்கு பிறகு பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்தில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதுவும் ஒரு நல்ல டைம் தான், இல்லைன்னு சொல்லலை. பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, ஒரு சில பேருக்கு வந்து நல்ல தசையாக இருக்கும் அந்த ஆறு வருடங்கள். அதில் ஒரு சில பேருக்கு ஏழரை சனியில் வந்து அந்த டைம் நல்ல டைம் வீணாக போயிருக்கலாம். இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகு முப்பத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியான ஏற்றம், புதுசாக தொழில் தொடங்குறது, அது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துரும். வாக்குஸ்தானத்தில் குருவுடைய பார்வையும் ராகு இருக்கிறதுனால வார்த்தைகளில் கவனம் தேவை. இப்போ ஏழரை சனி முடிஞ்சு உடனே வந்து நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லாதீங்க. எங்கேயுமே வந்து ஒரு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வார்த்தைகளில் கவனம் தேவை. இது மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ், மற்றபடி வேற ஒன்றுமே கிடையாது குரு தசையில். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையில் சனி தசையில் படாத கஷ்டம் இல்லை, சொல்ல முடியாத துயரங்களை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. சனி தசை நடப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி ஒரு பலன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஒரு பலன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பயிற்சிக்கு பிறகு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் பயிற்சியான பிறகு இந்த சனி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சனி பகவானுடைய ராசி இது. வேற லக்னமா இருந்து அந்த லக்னம் வந்து சனி பகவானுக்கு நட்பு கிரக லக்னமா வந்தால் முதல் ஒன்பது வருடம் நல்ல பலன்களை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய பத்து வருடம் இருக்கு இல்லையா, கெடு பலன்களை கொடுத்துரும். அதாவது முதல் பாதி, இரண்டாவது பாதி சனி பகவானுடைய நட்பு கிரக லக்னங்களுக்கு. இப்போ முதல் பாதியில் இருந்தீங்கன்னாக்கா நல்ல பலன்கள் கொடுக்குது இல்லையா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த குரு. தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே முன்னேற்றம். பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. முதலீடுகள், கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கம்மியாகும். மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகள் கொஞ்சம் தொல்லைகள் இருக்காது. சனி பகவானுக்கு பகை கிரக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா சனி பகவானுக்கு பகை கிரக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா முதல் பத்து வருடங்கள் கஷ்டத்தை கொடுத்துட்டு பின்னாடி ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். முன்பகுதியில் இருந்தாலும் சரி, பின்பகுதியில் இருந்தாலும் சரி, முன்பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டு தவிர்ப்பது நல்லது.
முதலீடுகள் அதாவது வேண்டாம், கடன் வாங்குறது கொடுக்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. பிற்பாதியில் இருந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி, அதாவது உடனே கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி பிரச்சனை தீரும், உடனே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு வளர்ச்சி இப்படி கொடுத்துரும். இது சனி தசைக்கு மட்டும்தான் நான் பிரித்து சொல்லியிருக்கிறேன். குரு தசை கூட அந்த அளவுக்கு நான் சொல்லலை. ஏன்னா சனி தசைங்கிறது அந்த அளவுக்கு பாடாப்படுத்துகிறேன். இப்போ வந்து ஏழரை சனி விடுதலை ஆகிப்போச்சு, சனி தசை நடக்குது. ஏன்னா சனி தசைனா என்னன்னு தெரியாது ஒரு சில பேருக்கு. நீங்கள் உடனே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, இது எல்லாமே திரும்பவும் கஷ்டத்தை கொடுத்துரும். உங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக நான் பிரித்து சொல்கிறத. பொதுவாக பார்த்தோமானால் இந்த குரு பயிற்சியானது பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை, ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை. தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கலாம், கடன் பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்க்கறதுனால கொஞ்சம் வார்த்தைகளுக்கு கவனம் தேவை. எதிரிகளிடம் வாக்குவாதங்கள் வேண்டாம். குடும்பத்தில் கூட வாக்குவாதங்கள் வந்தால் தாழ்ந்து போகிறது நல்லது. அறுபது வயசுல இருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி பாகிஸ்தானாதிபதி. ஏழரை சனியில ரெண்டு பலன்கள், பாகிஸ்தானத்துக்கு ஒரு பலன், ஆறாம் இடத்துக்கு ஒரு பலன். ஆனால் ஆறாம் இடம் தான் வலுவாக இருந்திருக்கும் உங்களுக்கு. பாகிஸ்தானத்துக்கு ஒரு பொருளை கொடுக்கும், அந்த பொருளை வாங்கி நீங்கள் வச்சிருக்கணும். அதாவது தொழில், வேலை வாய்ப்பு ஏதாவது ஒன்று கொடுத்துச்சுனாக்கா அதை வந்து நல்லபடியாக செஞ்சுட்டு வரணும். ஆனால் அதில் கடன் வர மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, ஒரு முதலீடு போடுவீங்க, அப்போது கடனை கொடுத்துரும். ஆறாம் இடத்துக்கு உண்டான பலன்கள் அதிகப்படியாக கடனில் தான் இருப்பீங்க. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இப்போதைக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக கடனில் தான் இருப்பீங்க. புதன் தசையில் ஒன்று நோய் இருக்கும், கடன் இருக்கும், வழக்கு இருக்கும், மூன்றுத்தில் ஏதாவது ஒன்று கன்ஃபார்மாக இருக்கும். நல்லது ஒரு சிலது நடந்திருக்கலாம், இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடனடியாக கடன் தீரும் அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படின்னு நினைக்கக்கூடாது. வேலை வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும், எதுவாக இருந்தாலும் சரி. இந்த காலகட்டங்களில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு முறைகளை பார்த்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் வராது. ஏன்னா ஆறாம் அதிபதி இல்லையா, தசை நோய் தான் கொடுக்கும், கடனை கொடுக்கும், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கும். நீங்கள் அதில் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது இந்த புதன் தசையானது. ஆனால் சுப விசேஷம் ஒரு பக்கம் நடக்கும். இப்போ உடனே வந்து சுப விசேஷம் நடக்கிறது, குடும்பத்தில் வந்து நிறைய முன்னேற்றங்கள், அதாவது பசங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் எல்லாமே அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இது எல்லாமே அந்த பாக்கியஸ்தானாதிபதி இல்லையா அவரு, அதுக்குண்டான பலன்களை பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி குடும்பத்தில் வந்து யாராவது ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இல்லை ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இது மாதிரி வண்டி வாகன சேர்க்கை இது மாதிரி கொடுக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் இப்போ சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது படாத பாடு எல்லா தசைகளுக்கும் உண்டு. இந்த கேது தசைக்கு மட்டும் ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் போயிருப்பீங்க, மனசு அந்த அளவுக்கு சொந்த பந்தங்களை விட்டு வெளியேறியிருப்பீங்க, நட்பு வட்டாரத்தை விட்டு வெளியேறிப்பீங்க. மனசில் என்ன மாதிரியான வலிகள் இருந்ததோ அந்த வலிகள் இப்போ தீர்வுக்கு வரும். சொந்த பந்தங்கள் தேடி வரும், நட்பு வட்டாரம் தேடி வரும். உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்களோ அத்தனை கஷ்டப்படுத்தினவங்க எல்லாருமே உங்கள் காலில் வந்து விழுவாங்க, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, உங்களை புரிஞ்சுப்பாங்க. அது மாதிரியான டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கேது தசை.
இப்போ எட்டாம் இடத்துக்கு மறையிறது நல்லது ராசிக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து எந்தெந்த குழப்பமெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் கிடைக்க விடாமல் பண்ணிடுச்சு ஒரு ஒன்றரை வருஷமாக. அது கோச்சார ரீதியாக தசையும் கேது தசை நடக்கக்கூடியது ஏழரை சனி நடந்திருக்கு சமீப காலமாக. இதில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருந்திருக்கும். இது எல்லாமே தீர்வுக்கு வரும். குடும்ப பொருளாதாரம் இப்போ நல்லாயிருக்கும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் நொடி பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. எண்பத்தி நாலு வயசுக்கு மேலே இருபது வருடங்கள் சுக்கரதசை, தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த சுக்கரதசை பின்னாடி வரக்கூடிய தசை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். என்னன்னா வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இது மாதிரி கொடுக்கும். இந்த பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை கெடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆறாம் இடத்துல குரு, அதனால தான் உணவு பழக்க வழக்கங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறது. ஏன்னா அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் எப்படி நோயை கொடுக்கும், உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும், மருத்துவ செலவுகளை கொடுக்கும். நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக தட்டிங்கனாக்கா மருத்துவ செலவுகள் இருக்காது, நோய் நொடி பிரச்சனைகள் கொஞ்சம் கிளியர் ஆகும். எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் பார்வை மூலயமா தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.